வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அதிமுகவின் வேலுமணியின் செயல்பாட்டால் எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஆப்பு. இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் செயல்படக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து நிறைய விதமான உட்கட்சி பூசல்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழலில் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஸ்பி வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், பாஜகவுடன் கூட்டணி அமைத்திருந்தால் 35 தொகுதிகளை வந்து கைப்பற்றிருப்போம் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தார். இதனை கேட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வட மாவட்ட செயலாளராக திகழக்கூடிய நம்மளுடைய ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொன்னார்னா, இது அதிமுகனுடைய கருத்து கிடையாது அப்படின்றத வந்து சொல்லியிருந்தார். அதாவது என்னன்னா, இது வந்து ஜெயக்குமார் அவர்கள் கூறுவது என்னன்னா, எஸ்பி வேலுமணியுடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா போய் கொண்டிருக்கும் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல்பாடுகள் தற்பொழுது எஸ்பி வேலுமணி தனிப்பட்ட முறையில் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது அவர் வந்து நுணுக்கமாக என்ன சொல்கிறாருன்னா, அதாவது பாஜகவின் உதவி மூலமாக தனிப்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்று மறைமுகமாக வந்து சொல்கிறாரு. ஆனால் நம்முடைய எஸ்பி வேலுமணியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக 2026 முதல்வர் வேட்பாளராக களமிறங்கலாம் அப்படின்ற ஒரு முடிவில் அவர் இருப்பதாகவும் அவருடைய தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதா தகவல்கள் என்பது ஒரு பக்கம் வெளியாக இருக்குது. ஸோ இந்த ஒரு சூழலில் மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ நடக்க போகுது அப்படின்னு இருந்தால் கூட அதிமுகவில் தற்சமயம் வரைக்கும் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா தலைமை மாற்றம் நடைபெறும் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. அதாவது OPS, Sasikala, TTV Dinakaran இவர்கள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா தலைமைக்கு வந்து ஒரு உறுதுணையாக வந்து நிற்கணும், அப்போ தான் வந்து அதிமுக வெற்றி பெறும். சுமார் 84 லட்சம் வாக்குகள் மட்டும்தான் அதிமுக வரைக்கும் வந்து தனிப்பெருமையாக பெற்றிருக்கு. மீதமுள்ள ஒரு கோடி வாக்குகள் வந்து நம்மளுடைய கூட்டணி கட்சிகள், தேமுதிக கட்சிகள் அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தார். ஸோ இந்த ஒரு சூழலில் தற்போது மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய அதிமுகவின் தோல்வி, அதற்கு காரணம் தலைமையே, தலைமை மட்டுமே அப்படின்றத வந்து குறிவைத்து வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ அந்த தலைமையெல்லாம் வச்சு சொல்லும் போது சொல்ல கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் பல விதமான மாற்றங்கள் என்பது நடைபெறும், நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஏன்னா தற்பொழுதைய சூழலில் எஸ்பி வேலுமணியை பொறுத்த வரைக்கும் கொங்கு மண்டலத்தின் ஒரு முக்கிய தலைவராகவே திகழ்ந்துகிறார். இவரை வந்து பொறுத்த வரைக்கும் சரியாக வேலை செய்யலை, சரியாக இது பண்ணல அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி நம்மளுடைய எஸ்பி வேலுமணி வந்து பார்த்திங்கன்னா ஜெயக்குமார் அவர்களுடைய குற்றச்சாட்டுகள் வந்து ஒரு பக்கம் சொல்லப்படுகிறது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சொல்ல ஜெயக்குமார் அவர்களை தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா spvelumani இதுவும் வந்து பார்த்திங்கன்னா முடிவுகளை எடுப்பார்களா அப்படின்றதும் வந்து தெரியப்படாமல் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் தற்சமயம் வரைக்கும் அதிமுகவின் பெரும்பாலான இடங்களில் வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக்கவும், விக்கிரவாண்டி தொகுதியில் வந்து இடைத்தேர்தல் ஒரு பக்கம் நடைபெறுகிறது. அந்த ஒரு தேர்தலிலும் பெரும்பான்மையை எப்படியாச்சும் கூட்டணும் அப்படின்றதுக்காக அதுக்குள்ளே ஓபிஎஸ் சசிகலா அவர்களை அதிமுகவில் இணைச்சிடலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிறார்களாம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.